பாட்டும் காதில் பட்டதே வாலிப.
இளையராஜா பணம் வாங்காமல் இசையமைத்து கொடுத்து மாபெரும் வெற்றி பெற்ற படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வெளியாகி வெற்றி பெற்ற படம் பன்னீர் புஷ்பங்கள். சுரேஷ் மற்றும் சாந்தி கிருஷ்ணா அறிமுகமான இந்த படம் ஒரு அருமையான ரொமான்டிக் திரைப்படம். தனக்கு உதவி செய்த காரணத்திற்காக பி வாசு மற்றும் சந்தான பாரதி இருவரும் இணைந்து இயக்கும் முதல் படம் என்பதால் பணம் வாங்காமல் இளையராஜா இசையமைத்து கொடுத்தார் என்பது வரலாறு. இப்படம் பாடல்களாலும் இசையாலும் அதிக புகழ் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியான இந்த படம் அடுத்த வருடமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் மதுர கீதம் என்ற பெயரில் தெலுங்கிலும் வெளியாகி வெற்றி பெற்றது. பூந்தளிர் ஆட, ஆனந்தராகம், கோடைகால காற்றே போன்ற பாடல்கள் புகழ் பெற்றன இந்த படத்தில். பட வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த சுரேஷ் இயக்குனர் ஸ்ரீதரை அணுகி வாய்ப்பு கேட்டுள்ளார். அந்த சூழ்நிலையில் வாய்ப்பு கொடுக்கும் மனநிலையில் இயக்குனர் ஸ்ரீதர் இல்லை. கடைசியில் அவரின் சிஷ்யர்களான சந்தான பாரதி மற்றும் பி வாசு இருவரும் சுரேஷை பயன்படுத்தி கொண்டனர். இளையராஜா இந்த படத்துல பாடல்களையும் பின்னணி இசையும் அமைத்தார். கங்கை அமரன் பாடல் வரிகளை எழுதினார். தனக்கு ஸ்ரீதர் இயக்கிய இளமை ஊஞ்சலாடுகிறது படத்துல இசையமைக்க ஸ்ரீதரிடம் பேசி வாய்ப்பு வாங்கி கொடுத்தது சந்தான பாரதி மற்றும் பி வாசு என்கிறதால இந்த படத்திற்கு சம்பளமே பெற்றுக்கொள்ளாம இசையமைத்து கொடுத்திருக்காரு இளையராஜா. இப்படம் நீலகிரியில் செயின்ட் ஜார்ஜ் ஹோம்ஸ் பள்ளியில் படமாக்கப்பட்டது.